Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு 9ஆம் இடம் மிக வலுவாக இருந்தா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது 9ஆம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், 9ஆம் இடமும் முக்கியம். இந்த 3 அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ 9ஆம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால 9ஆம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாக கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாக கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். dhanusu ராசிக்காரர்களுடைய நிலைமைய வாய் விட்டு சொல்ல முடியல. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை தனக்குள்ளேயே வச்சுக்கிறவங்க dhanusu ராசிக்காரர்கள். ஏன்னா dhanusu ராசியோட அதிபதி குரு இல்லையா, அவங்களே ஒரு குரு. இவங்க தன்னுடைய குறைய ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க கிட்ட இருந்து ஆறுதல் தேட மாட்டாங்க. எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க dhanusu ராசிக்காரர்கள். அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதனால அவங்களுடைய கஷ்டங்களை யாருக்கிட்டையும் சொல்லி ஒரு ஆறுதலை பெறக்கூடிய இடத்துல dhanusu ராசிக்காரர்கள் இல்லை. அதனால எல்லா கஷ்டங்களையும் தனக்குள்ளேயே மென்னு முழுங்கி ஜீர்ணிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுதான் நல்லதும் கூட.
ஒரு கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அந்த கஷ்டம் பெருக தான் செய்யும், அது பரவவும் செய்யும். ஒரு நல்ல விஷயத்த அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அந்த நல்ல விஷயம் பெருகுனா அது ஓகே. கஷ்டத்தை சொல்லி அது பெருகிறப்ப அது இன்னும் கஷ்டம் தானே. அதனால தனுசு ராசிக்காரர்களுடைய கஷ்டம் தனுசு ராசிக்காரர்களுடைய தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த மாதம் வர சனி பெயர்ச்சி அவ்வளோ ஃபேவரா இல்லை. இது வரைக்கும் சனி 3ஆம் இடத்துல ஒரு ஃபேவரான இடத்துல சனி இருந்தார். ஆனா இந்த மாச இறுதியில வரக்கூடிய சனி பெயர்ச்சி அவ்வளோ ஃபேவர் இல்லை. அர்த்தாஷ்டம சனியா ஆரம்பிக்குது சனியோட பெயர்ச்சி. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும்னா, நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும். ஒரு சுகஸ்தானத்துல வந்து சனி அமர போறதுனால உங்களால ஓரிடத்துல நிம்மதியா இருக்க முடியாது. உங்களுடைய உடல்நிலையில நீங்க ரொம்ப அக்கறையோட இருக்கணும். உடல்நிலையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சனி அர்த்தாஷ்டம சனியா அமர போற இடம் குருவோட வீடுங்கிறதுனால எல்லாத்துலயும் எல்லாமே ஒரு அளவுக்கு மீறி போகாம அளவோட இருக்கும். பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு வந்துட போறதில்ல. கஷ்டங்கள் வரும், அது அளவோட தான் இருக்கும் அர்த்தாஷ்டம சனியால. அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியோட பாதி அளவு கஷ்டத்தை கொடுக்குங்கிறது விதி. இது குருவோட வீட்டுல சனி இருக்கிறதுனால அதுல பாதியும் குறைச்சிக்கலாம். கால்வாசி அஷ்டம சனியில கால்வாசி கஷ்டங்களை கொடுக்கும்னு வச்சுக்கலாம். அது கூட குருவோட பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு உங்களுடைய ராசியை நேரா பாக்குறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களை ஒண்ணுமே செஞ்சிடாது. ஒரு வருடத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்த குரு பயிற்சியில அந்த குருவோட பார்வை சனி மேல விழுந்துரும். அதனால இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து நீங்க பெருசா தப்பிச்சுக்கிறீங்கன்னு தான் சொல்ல முடியும் தனுசு ராசிக்காரர்கள். இப்ப கொஞ்சம் உங்களுக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, எதிரிகளால பிரச்சனை, எங்க போனாலும் போட்டி, பொறாமை, எதிர்ப்பு, இது எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்கள். நிறைய கடன்களையும் கொடுத்துட்டு இருக்கார் குரு. சுப கடன்கள் தான். வீடு வாங்கியிருக்கீங்க, இல்லை வீடு வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்கு. இப்போ சுக்கிரனும் 4ஆம் இடத்துல இந்த மாதம் இருக்கிறதுனால வீடு வாங்குற கனவு வந்து உங்களுக்கு பூர்த்தியாகும். 3ஆம் இடத்துல சனியும் சூரியனும் இருக்கிறதுனால உங்களுடைய சகாயஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படுது. அடுத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கின்ற உதவிகள் கொஞ்சம் பாதிக்கப்படுது. உங்களுடைய பாக்கிய அமைப்பும் பாதிக்கப்படுது. பாக்கியாதிபதியும் சனியோட சேர்ந்திருக்கிறார். பாக்கிய ஸ்தானமும் சனியோட பார்வையில இருக்கு. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அத்தனையும் தடைப்பட்டுட்டு தான் இருக்கு. இப்போ பெரிய சொகுசா வாழ்ந்திருக்கலாம், நிறைய பணத்தோட நீங்க வாழ்ந்திருக்கலாம்.
உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் சமயத்துக்கு கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை இப்ப நிலவிட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாதம் என்னன்னா, அவங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவா இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுடைய தொழில் வந்து விருத்தியாக போகுது. இன்னும் ஒரு 4 மாதத்துக்கு மே வரைக்கும் இந்த தொழில் ஸ்தானம் அதிக சுபத்துவமாவே இருக்க போகுது. அதனால உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையும். புதிதா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னாலும் நீங்க தாராளமா ஆரம்பிக்கலாம். இது ஒரு நல்ல காலம் உங்களுக்கு. தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம்தான். ஏன்னா உங்களுடைய லாபாதிபதியும் உச்சமா இருக்கார். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து உச்ச நிலைமையில நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல காலம். தொழில் ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து லாபமும் உங்களுக்கு நல்லபடியா வரும். ஏதோ ஒரு கஷ்டத்துலயும் ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கிரகங்கள் இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்ய போற நிலைமையில இருக்கு. அதனால மே மாதம் வரைக்கும் இப்படியே நீங்க நல்லபடியாவே ஓட்டிடுவீங்க தனுசு ராசிக்காரர்கள். பெருசா கஷ்டங்களை அனுபவிக்க போறதில்ல நீங்க. மே மாதத்திலிருந்து அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அதிகமாக போகுது. உங்களுடைய மனசு புத்துணர்ச்சியா இருக்கும். உங்களுடைய உடல்நிலை, ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும். ரொம்ப சந்தோஷத்துல திளைக்க போறீங்க. உங்களுடைய கணவனால, மனைவியால உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. அவங்களுடைய நிலைமையும் உயரப்போகுது. இந்த மாதிரி நல்ல பலன்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கு உங்களுக்கு மே மாதத்திற்கு அப்புறம். அதனால தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஒரு சாதகம் இல்லாத காலகட்டத்தை மற்ற கிரகங்களோட துணையால நீங்க ஈஸியா கடந்துட முடியும். அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு நல்ல மாதம் தான். ஏன்னா சுக்கிரனோட ஒரு உச்ச நிலைமை வந்து உங்களுக்கு ஓரளவு எல்லா விதத்துலையும் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. ஆறாம் அதிபதி உச்சமாகறதுனால கடன்கள் வாங்குற சூழ்நிலை இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். ஆனாலும் பரவாயில்ல, சுப கடன்கள் தான் ஏற்படும் உங்களுக்கு. சுக்கிரன் ஒரு சுப கிரகம் இல்லையா? உங்களுடைய ராசி அதிபதியும் போய் ஆறாம் இடத்துல கடன் ஸ்தானத்துல சுபத்துவமா இருக்கிறதுனால கண்டிப்பா சுப கடன்கள், இது வீடு வாங்குறதுக்கா இருக்கலாம், கார் வாங்குறதுக்கா இருக்கலாம், ஏதாவது ஒரு நிலம் வாங்குறதுக்கா இருக்கலாம். இந்த மாதிரி சுப செலவுகள் தான். அது உங்களுடைய அந்தஸ்து, கௌரவத்தை எல்லாம் உயர்த்த போகிற ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமா இருக்கு. தன்னால ராகு 4ஆம் இடத்துல இருந்ததுலேருந்து படிப்புல சில பல தடைகள் உங்களுக்கு வந்துட்டு தான் இருந்தது. படிக்கிறவங்களுக்கு அந்த படிப்பை முடிக்க முடியாம ஒரு தடைகள் இருந்தது. மாணவர்களுக்கு உடல்நல குறைவு, ஏதாவது ஒரு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இதெல்லாமே ஏற்பட்டு அந்த படிப்புல கொஞ்சம் கொஞ்சம் தடைவு, தொய்வு இதெல்லாமே ஏற்பட்டுட்டு இருந்தது. இனிமே அந்த தொய்வு உங்களுக்கு இல்லை. அந்த காலமெல்லாம் மாறிடுச்சு. இனிமே படிப்புல உங்களுக்கு எந்த தடையுமே இல்லை. நல்லா படிச்சிருவீங்க, உற்சாகமா படிங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. போட்டி நிறையா இருக்கும். அந்த போட்டி இருந்தாதான் வெற்றி பெறவே முடியும். போட்டிகளை கடந்து தனுசு ராசிக்கார மாணவர்கள் வெற்றி பெறுவீங்க.
நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.